கோவையில் நடைபெற்ற ஹிலாரிகஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழா திரை பிரபலங்கள் ஜி வி பிரகாஷ், ஜீவா, ஸ்ரீலீலா, ஹிப் ஹாப் ஆதி உள்ளிட்ட பலர் மேடையில் தோன்றி ஆடி பாடி உற்சாகம். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஹிலாரிகஸ் கலை விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக விழாவை கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி மற்றும் நிர்வாக செயலாளர் டாக்டர் பிரியா, கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், சிந்தனை கவிஞர் கவிதாசன் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற இதில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களின் தனித்திறனை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் திரை பிரபலங்கள் G V Prakash, Jeeva, Sreeleela, hip hop Aadhi உள்ளிட்ட பலர் மேடையில் தோன்றி ஆடிப்பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். இதே போல கோபி சுதாகர் தங்களது நகைச்சுவை பேச்சால் அரங்கில் சிரிப்பலையை ஏற்படுத்தினார். மேலும் பிக் பாஸ் வியானா, பாடகி ரேஷ்மா சர்மா, இருபத்தி ஒன்பது படக்குழுவினர், யூத் படக்குழுவினர், பிளாக் பைபிள் படக்குழுவினர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
கடவாயிலே என்னை மெல்கிறாய், என்னை கொள்கிறாய். யாத்தே யாத்தே யாத்தே. நெஞ்சுக்குள்ள கல்லூருதே, படகு இருக்கு, வலை இருக்கு, கடலுக்குள்ள. பின்னாடி போய் நான் கண்டேன் ஞானம். பட்டாச்சு சாமி, எனக்கு இதுவே போதும்.
இருபது வருஷமா நான் இங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன். இந்துஸ்தான் காலேஜ்ல எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு. One of the audio launches ஒன்று பண்ணேன் நான். போக்கிரி ராஜான்னு ஒரு படம் பண்ணேன். ரொம்ப முக்கியமான ஒரு ஆடியோ லான்ச் பண்ணேன். நண்பனுங்கிற படத்தை ஆடியோ லான்ச் இங்கே தான் பண்ணேன்.
ஸோ ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஸோ கோயம்புத்தூர் வந்து எங்களுக்கு புதுசு இல்லை. ஸோ கோயம்புத்தூர் வந்து ரொம்ப வருஷமா வந்து நல்லபடியாக சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ கோயம்புத்தூர் பார்த்தாலே அந்த அவங்க பேசுகிற ஒரு மரியாதை இருக்கும். ஸோ அந்த மரியாதை தான் என்றைக்குமே ஆஹ், நம்மளை வந்து எல்லாத்தையும் ஊக்குவிச்சிருக்கு. அண்ட் சில அதாவது சில சென்டர்ஸ் இருக்கும், ஒரு படம் நல்லா ஓடுதா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஆஹ், ஒரு மூணு நாலு சிட்டி இருக்குது. அதுல கோயம்புத்தூர் சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிட்டி. ஸோ இங்கே படம் நல்லா ஓடுச்சுன்னா, அதாவது ஆல் சென்டர்ஸ்ல படம் நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த காலேஜ்ல இருந்து நிறைய டைரக்டர்ஸ் வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ சமீபத்தில் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஜாலியா இருந்த ஒருத்தன்னு. அதுலேயும் எங்களோட அசோசியேட் டைரக்டர் வந்து இந்துஸ்தான் காலேஜ் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இங்க வந்து நல்லா அந்த ஹிலாரிகஸ் வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க.
Seven years.
Twenty seven years.